அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மாகாண சபை முறையில் இனப்பிரச்சினையை தீர்க்க முடியாது என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே விஜித ஹேரத் இந்த கருத்தை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து வெளியிடுகையில், மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு தடை உள்ளது. அது சட்ட ரீதியிலான பிரச்சினையாகும். மாகாண சபை தேர்தல் முறையில் மாற்றம் கொண்டுவரப்பட வேண்டும் என தேர்தல் முறை மாற்றம் மற்றும் எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டது. குறித்த எல்லை நிர்ணய சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் அதிகப்படியான வாக்குகளால் தோல்வியடைந்தது. அதனால் மாகாண சபை தேர்தலை சீக்கிரம் நடத்த முடியாத நிலை காணப்படுகிறது. அதற்கான புதிய சட்டமூலம் தயாரிக்கப்பட வேண்டும். அதற்கு நீண்ட காலம் தேவை. அவை இன்றைய காலத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதை இப்போது செய்ய முடியாது என நினைக்கின்றேன். நாம் முதலில் மக்களுக்கு தேவையான அடிப்படை காரணிகளை பூர்த்தி செய்வதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். நாட்டின் தேசிய ஒற்றுமை நிலைநாட்டப்பட வேண்டும். பொருளாதார நடுநிலையின்மை மற்றும் வேறுபாடுகளே பல பிரச்சினைகளுக்கு காரணமாக அமைந்தது. நாட்டில் அசாதாரணங்கள் ஏற்பட்டதாலேயே உள்நாட்டு யுத்தங்கள் ஏற்பட்டன. நாம் பிரிவினை யுத்தம் ஏற்பட்டதற்கான மூல காரணங்களை ஆராய்ந்து காரணங்களை கண்டறிந்துள்ளோம் என கூறியுள்ளார்.